ஓம் சாந்தி. 13-07-2025. அவ்யக்த பாப்தாதா திருப்புதல் தேதி 3-2-2006.
பரமாத்ம அன்பில் வீணானவைகளின் பெயர் அடையாளம் இல்லாத அளவிற்கு முழுமையான தூய்மையான நிலையை உருவாக்குங்கள். இன்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள தனது பிரபுவிற்கு பிரியமான குழந்தைகளை பார்த்து கொண்டு இருக்கிறார். முழு உலகில் இருக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியிலும் சிலர் மட்டுமே பரமாத்மாவின் இந்த அன்பிற்கு அதிகாரிகளாக இருக்கிறார்கள். பரமாத்மாவின் அன்புதான் குழந்தைகளாகிய உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறது. இந்த பரமாத்மா அன்பானது முழு கல்பத்திலும் இந்த நேரத்தில்தான் அனுபவம் செய்கிறீர்கள். மற்ற நேரங்களில் ஆத்மாக்களின் அன்பு, மகான் ஆத்மாக்களின் அன்பு, தர்ம ஆத்மாக்களின் அன்பை அனுபவம் செய்தீர்கள். ஆனால் இப்பொழுது பரமாத்மாவின் அன்பிற்கு தகுதியானவர்களாக ஆகிவிட்டீர்கள். பரமாத்மா எங்கு இருக்கிறார் என்று ஒருவர் உங்களிடம் கேட்டால் என்ன கூறுவீர்கள்? பரமாத்மா தந்தை என் கூடவே இருக்கிறார், நாம் அவருடன் இருக்கின்றோம். பரமாத்மாவும் நாம் இன்றி இருக்க முடியாது, நாமும் பரமாத்மா இன்றி இருக்க முடியாது. அந்த அளவிற்கு அன்பின் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் என் உள்ளத்தில் இருக்கிறார், அவர் உள்ளத்தில் நான் இருக்கிறேன் என்று மகிழ்ச்சியாக கூறுகிறீர்கள். அப்படிப்பட்ட அனுபவிகள் தானே உள்ளத்தில் வருகிறதா என்ன? நான் அனுபவியாக ஆகவில்லை என்றால் வேறு யார் ஆவார்கள்? தந்தையும் இவ்வாறு அன்பிற்கு அதிகாரியாக உள்ள குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். பரமாத்மா அன்பின் அடையாளம் யார் மீது அன்பு இருக்கிறதோ அவருக்கு அனைத்தையும் அர்ப்பணிப்பதற்கு எளிதாக தயாராகி விடுவார்கள். ஆக நீங்கள் அனைவரும் கூட தந்தை என்ன விரும்புகிறாரோ ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு சமம் ஆகிவிட வேண்டும். ஒவ்வொருவரின் முகத்தின் மூலம் தந்தை வெளிப்படையாக தென்பட வேண்டும். இவ்வாறு ஆகி இருக்கிறீர்கள் தானே? பாப்தாதாவிற்கு பிரியமான நிலையை அறிவீர்கள் தானே? முழுமையான தூய்மைதான் தந்தைக்கு பிரியமான நிலையாகும். இந்த பிராமண பிறவியின் அஸ்திவாரமும் முழுமையான தூய்மையாகும். முழுமையான தூய்மையின் ஆழத்தை அறிவீர்களா?
சங்கல்பம் மற்றும் கனவிலும் துளியளவும் அசுத்தத்தின் பெயர் அடையாளம் இருக்கக்கூடாது. இன்றைய நாளில் நேரப்படி பாப் தாதா அடிக்கடி கவனம் ஏற்படுத்துகிறார். முழுமையான தூய்மையின் கணக்கில் வீண் சங்கல்பம் இருப்பது இதுவும் முழுமை தன்மை அல்ல. ஆக வீண் எண்ணங்கள் வருகிறதா என்று சோதனை செய்யுங்கள். எந்த விதமான வீண் எண்ணங்கள் முழுமை நிலையிலிருந்து விலக்கிவிடவில்லையே. எந்த ரூபத்தில் முயற்சியில் முன்னேறி கொண்டு செல்வீர்களோ அந்த அளவிற்கு ராயலான ரூபத்தில் வீணான எண்ணங்கள் நேரத்தை வீண் ஆக்கவில்லைதானே? ராயலான ரூபத்தில் அகங்காரம் மற்றும் அவமானம் வீண் எண்ணங்களின் ரூபத்தில் யுத்தம் செய்யவில்லையா? அகங்காரத்தின் ரூபத்தில் பரமாத்மாவின் கொடிப்பிணையில் ஏதாவது ஒன்றை தன்னுடைய சிறப்புத்தன்மை என்று நினைத்தால் அந்த சிறப்புத்தன்மையின் அகங்காரமும் கீழே கொண்டு வந்துவிடும், தடையாக ஆகிவிடும். மேலும் அகங்காரமும் சூட்சும ரூபத்தில் எனது என்று வருகிறது. எனது பெயர், புகழ், மரியாதை கிடைக்க வேண்டும். இந்த எனது என்பது அகங்காரத்தின் ரூபமாக ஆகிவிடுகிறது. இந்த வீண் எண்ணங்களும் முழுமையான நிலையிலிருந்து தூரமாக்கி விடுகிறது. ஏனென்றால் பாப்தாதா விரும்புவது என்னவென்றால் ஸ்வமானத்தில் இருக்க வேண்டுமே தவிர அகங்காரமும் வேண்டாம், அவமானமும் வேண்டாம். வீண் எண்ணங்கள் வருவதற்கு இதுவே காரணமாக அமைகிறது. ஒவ்வொரு குழந்தையையும் இரட்டை எஜமானர் என்ற நம்பிக்கை மற்றும் போதையில் பாப்தாதா பார்க்க விரும்புகிறார். இரட்டை எஜமானனுடைய நிலை என்ன? ஒன்று தந்தையின் பொக்கிஷங்களுக்கு எஜமானன், மற்றொன்று சுய ராஜ்யத்திற்கு எஜமானன். இரண்டிற்கும் எஜமானன். ஏனென்றால் அனைவரும் குழந்தைகளாகவும் இருக்கிறீர்கள், எஜமானர்களாகவும் இருக்கிறீர்கள். ஆனால் அனைவரும் குழந்தைகளாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் என்னுடைய பாபா என்று அனைவரும் கூறுகிறீர்கள். என்னுடைய பாபா என்றால் குழந்தைதானே. ஆனால் குழந்தையின் கூடவே இரண்டிற்கும் எஜமானர். எஜமானர் என்பதில் வரிசை கிரமம் ஏற்பட்டு விடுகிறது. நான் குழந்தையாகவும் இருக்கிறேன், எஜமானராகவும் இருக்கிறேன். பொக்கிஷம் என்ற ஆஸ்தி கிடைத்திருக்கிறது. ஆகையால் குழந்தைக்கான நம்பிக்கை மற்றும் போதை இருக்கிறது. ஆனால் எஜமானர் என்ற நம்பிக்கை, போதை இதில் வரிசைப்படியாக உள்ளது. சுயராஜ்ய அதிகாரி, எஜமானன். இதில் விசேஷமாக மனம் தடையை ஏற்படுத்துகிறது. மனதிற்கு எஜமானராகி ஒரு பொழுதும் மனதிற்கு அடிமையாக கூடாது. சுயராஜ்ய அதிகாரி என்று கூறுகிறீர்கள். ஆக சுயராஜ்ய அதிகாரி என்றால் ராஜா. எவ்வாறு பாபா தினமும் சோதனை செய்து மனதிற்கு எஜமானராகி உலகிற்கு எஜமானர் என்ற அதிகாரத்தை அடைந்தாரோ, அதே போன்று ராஜா என்று பார்க்கும் பொழுது இந்த மனம், புத்தி, மந்திரிகள், இந்த வீண் எண்ணங்களும் மனதில்தான் உருவாகிறது. ஆக மனம் வீண் எண்ணங்களுக்கு அடிமையாகி விடுகிறது. ஒருவேளை கட்டளைப்படி நடத்தவில்லை என்றால் மனம் சஞ்சலமாகக்கூடிய காரணத்தினால் அடிமையாகி விடுகிறது. எனவே சோதனை செய்யுங்கள். மனதை குதிரை என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் சஞ்சலத்துடன் இருக்கிறது அல்லவா? ஆனால் உங்களிடம் ஸ்ரீமத் என்ற கடிவாளம் இருக்கிறது. ஸ்ரீமத் என்ற கடிவாளம் சிறிது தளர்ந்தாலும் மனம் சஞ்சலமாகிவிடும். கடிவாளம் ஏன் தளர்கிறது? ஏனென்றால் ஏதாவது ஒரு சாலையோர காட்சியை பார்க்க ஆரம்பித்து விடுகிறது. கடிவாளம் தளர்ந்து விடும் பொழுது மனதிற்கு வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. எனவே நான் குழந்தை மற்றும் எஜமானன் என்ற நினைவில் எப்பொழுதும் இருங்கள். பொக்கிஷங்களுக்கும் எஜமானன், சுயராஜ்யத்திற்கும் எஜமானன், இரட்டை எஜமானனாக இருக்கிறேனா என்று சோதியுங்கள். எஜமானன் நிலையில் குறை இருக்கிறது என்றால் பலவீனமான சுபாவம் வெளிப்பட்டு விடுகிறது. மேலும் சன்ஸ்காரத்தை என்ன கூறுகிறீர்கள்? என்னுடைய சன்ஸ்காரம் இப்படி இருக்கிறது, என்னுடைய குணம் இப்படி இருக்கிறது. ஆனால் இது என்னுடையதா என்ன கூறும் பொழுது என்னுடைய சன்ஸ்காரம் என்று கூறிவிடுகிறீர்கள். இது என்னுடையதா? என்னுடைய சன்ஸ்காரம் என்று கூறுவது சரியா? சரியா? என்னுடையதா அல்லது ராவணனுடைய பொருளா? பலவீனமான சன்ஸ்காரம் ராவணனுடைய பொருள் ஆகும். அதை என்னுடையது என்று எப்படி கூற முடியும்? என்னுடைய சன்ஸ்காரம் எது? எது தந்தையின் சன்ஸ்காரமோ அது என்னுடைய சன்ஸ்காரம். தந்தையின் சுபாவம் எது? உலக நன்மை செய்வது, சுபபாவனை, சுபமான விருப்பம். எனவே எந்த ஒரு பலவீனமான சுபாவத்தை என்னுடைய சுபாவம் என்று கூறுவது தவறு. என்னுடைய சுபாவத்தை என்னுடைய உள்ளத்தில் வைத்து கொண்டேன் என்றால் அசுத்த பொருளை உள்ளத்தில் வைத்து கொண்டேன் என்பதாகும். என்னுடைய பொருளின் மீது அன்பு இருக்கும் அல்லவா? ஆக எனது என்று புரிந்து கொள்வதால் என்னுடைய உள்ளத்தில் இடம் கொடுத்து விட்டேன். எனவேதான் பல நேரங்களில் குழந்தைகள் அதிக யுத்தம் செய்ய வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் சுபமற்றது மற்றும் சுபமானது இரண்டையும் உள்ளத்தில் அமர வைத்து விட்டீர்கள் என்றால் இரண்டும் என்ன செய்யும்? யுத்தம்தான் செய்யும். என்னுடைய சுபாவம் என்ற எண்ணத்தில் வரும்பொழுது, வார்த்தைகளில் வரும்பொழுது சோதனை செய்யுங்கள். இந்த சுபமற்ற சன்ஸ்காரம் என்னுடையது கிடையாது. எனவே சன்ஸ்காரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் பல கோடி மடங்கு பாக்கியவான் நடத்தை மற்றும் முகத்தை உடையவர்களாக பார்க்க விரும்புகிறார். பாக்கியவான்களாக ஆகிவிட்டோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பாக்கியம் வெளிப்படுவதற்கு பதிலாக உள்ளடங்கி விடுகிறது என்று சில குழந்தைகள் கூறுகிறார்கள். பாப்தாதா ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் பாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலிப்பதை பார்க்க விரும்புகிறார். யார் உங்களை பார்த்தாலும் முகத்தின் மூலம், நடத்தையின் மூலம் பாக்கியவான்களாக தென்பட வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தைகளாகிய உங்கள் மூலம் தந்தை வெளிப்படுவார். ஏனென்றால் நிகழ்காலத்தில் மெஜாரிட்டி அனுபவம் செய்ய விரும்புகின்றனர். இன்றைய நாட்களில் விஞ்ஞானம் வெளிப்படையான ரூபத்தில் காண்பிக்கிறது அல்லவா? அனுபவம் செய்விக்கிறது அல்லவா? வெப்பத்தின் அனுபவமும் செய்விக்கிறது, குளிர்ச்சியின் அனுபவமும் செய்கிறது. ஆக அமைதி சக்தியையும் அனுபவம் செய்ய விரும்புகிறார்கள். எந்த அளவிற்கு நீங்கள் அனுபவத்தில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு மற்றவர்களுக்கும் அனுபவம் செய்விக்க முடியும். இப்பொழுது இணைந்த ரூபத்தில் சேவை செய்யுங்கள் என்று பாப்தாதா சைகை கொடுத்து விட்டார். வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, வார்த்தைகளின் கூடவே அனுபவி மூர்த்தியாகி அனுபவம் செய்விக்கும் சேவையும் செய்யுங்கள். ஏதாவது அமைதியின் அனுபவம், மகிழ்ச்சியின் அனுபவம், ஆன்மீக அன்பின் அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு பொருள் ஒரு முறை அனுபவம் ஏற்பட்டுவிட்டால் விடவே முடியாது. கேள்விப்பட்ட விஷயங்களை மறந்து விடுவார்கள். ஆனால் அனுபவித்த விஷயத்தை மறக்க மாட்டார்கள். அந்த அனுபவம் செய்விப்பவர்களின் நெருக்கத்தில் கொண்டு வருகிறது.
வரும் நாட்களில் என்ன புதுமை செய்ய வேண்டும் என்று அனைவரும் கேட்கிறார்கள். அனைவரும் ஆர்வம் உற்சாகத்துடன் சேவை செய்து கொண்டிருப்பதை பாப்தாதா பார்க்கிறார். ஒவ்வொரு வர்க்கமும் செய்து கொண்டிருக்கிறது. இன்றும் பல வர்க்கங்கள் கூடியிருக்கிறீர்கள் அல்லவா? மெகா புரோகிராம் செய்து விட்டீர்கள், செய்தியும் கொடுத்து விட்டீர்கள், தங்களது புகார்களை முடித்து விட்டீர்கள். இதற்கு வாழ்த்துக்கள். ஆனால் இது பரமாத்மாவின் ஞானம் என்ற ஒரு ஓசை இதுவரை வெளிப்படவில்லை. பிரம்மா குமாரிகள் நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரம்மா குமாரிகளின் ஞானம் நன்றாக இருக்கிறது. ஆனால் இதுதான் பரமாத்மாவின் ஞானம், பரமாத்மாவின் காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற ஓசை பரவ வேண்டும். தியான பயிற்சியும் செய்விக்கிறீர்கள். ஆத்மாவை பரமாத்மாவுடன் இணைக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது பரமாத்மாவின் காரியம் அதை பரமாத்மா அவரே செய்வித்துக் கொண்டிருக்கிறார் என்ற இந்த அனுபவத்தை மிக குறைவாக செய்கிறார்கள். ஆத்மா மற்றும் தாரணைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல வார்த்தைகள் பேசுகிறார்கள், நல்லதை கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த அளவிற்கு நன்றாக ஞானம் இருக்கிறது. ஞானம் நன்றாக இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். ஆனால் பரமாத்மாவின் ஞானம் இந்த ஓசை தந்தையின் நெருக்கத்தில் கொண்டு வரும். மேலும் எந்த அளவிற்கு தந்தையின் நெருக்கத்தில் வருவார்களோ அந்த அளவிற்கு தானாகவே அனுபவம் செய்து கொண்டே இருப்பார்கள். எனவே அவ்வாறு திட்டமிடுங்கள். சொற்பொழிவில் அப்படிப்பட்ட கூர்மையை நிரப்புங்கள். அதன் மூலம் பரமாத்மாவின் நெருக்கத்தில் வந்துவிட வேண்டும். தெய்வீக குணங்களின் தாரணையில் கவனம் ஏற்பட்டிருக்கிறது. ஆத்மாவின் ஞானம் கொடுக்கிறீர்கள், பரமாத்மாவின் ஞானம் கொடுக்கிறீர்கள். ஆனால் பரமாத்மா வந்துவிட்டார், பரமாத்மாவின் காரியத்தை பரமாத்மாவே நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற வெளிப்பாடு காந்தம் போல நெருக்கத்தில் கொண்டு வரும். நீங்கள் தந்தை கிடைத்து விட்டார், தந்தையை சந்திக்க வேண்டும் என்று புரிந்து கொண்ட பிறகுதான் நெருக்கத்தில் வந்தீர்கள். அநேகர் அன்பானவர்களாக ஆகிறார்கள். அவர்கள் எதை புரிந்து கொண்டு ஆகிறார்கள்? நல்ல காரியம் செய்கிறார்கள். பிரம்மா குமாரிகள் என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை வேறு யாரும் செய்ய முடியாது, மாற்றி விடுகிறார்கள். ஆனால் பரமாத்மா பேசிக் கொண்டிருக்கிறார். பரமாத்மாவிடமிருந்து ஆஸ்தியை அடைய வேண்டும் என்ற அளவிற்கு நெருக்கத்தில் வரவில்லை. ஏனென்றால் பிரம்மா குமாரிகள் என்ன செய்கிறார்கள், இவர்களது ஞானம் என்ன என்பதை முன்பு புரிந்து கொள்ளாமல் இருந்தனர். இப்பொழுது புரிந்து கொள்கின்றனர். ஆனால் பரமாத்மாவின் ஞானம் என்பதை ஒருவேளை புரிந்து கொண்டால் பரமாத்மா வெளிப்படுவதை நிறுத்த முடியுமா என்ன? எவ்வாறு நீங்கள் ஓடோடி வந்துவிட்டீர்கள் அல்லவா? அவ்வாறு ஓடி வருவார்கள். எனவே இப்பொழுது அந்த மாதிரியான திட்டத்தை உருவாக்குங்கள். அந்த மாதிரியான சொற்பொழிவுகளை தயார் செய்யுங்கள். பரமாத்மா அனுபவத்தின் நடைமுறையில் நிரூபணமாக ஆகுங்கள். அப்பொழுதுதான் தந்தையின் வெளிப்பாடு நேரடியாக தென்படும். இப்பொழுது நன்றாக இருக்கிறது என்று கூறும் அளவிற்கு வந்திருக்கின்றனர். நல்லவர்களாக ஆக வேண்டும் என்ற அலையானது பரமாத்மா அன்பின் அனுபவத்தின் மூலம் ஏற்படும். எனவே அனுபவி மூர்த்தியாகி அனுபவம் செய்வியுங்கள். இப்பொழுது இரட்டை எஜமானர்கள் என்ற நினைவின் மூலம் சக்திசாலியாகி சக்திசாலியாக ஆக்குங்கள். நல்லது. சேவைக்கான முறை பஞ்சாப் மண்டலம் கை அசையுங்கள். நன்றாக இருக்கிறது. எந்த மண்டலத்திற்கு சேவையின் முறை கிடைத்தாலும் அவர்கள் திறந்த மனதுடன் வந்துவிடுகிறார்கள். பஞ்சாபிலிருந்து 4000 பேர் வந்திருக்கின்றனர். ஒவ்வொரு மண்டலமும் சேவைக்கான வாய்ப்புகளை நன்றாக எடுத்துக்கொள்வதை பார்த்து பாப்தாதாவிற்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பஞ்சாபை அனைவரும் பொதுவான முறையில் சிங்கம் என்று கூறுகின்றனர். பஞ்சாப் சிங்கம் மற்றும் பாப்தாதா கூறுகிறார், சிங்கம் என்றால் வெற்றி. ஆக பஞ்சாப் ஆத்மாக்கள் தங்களது நெற்றியின் நடுவில் வெற்றி திலகத்தை எப்பொழுதும் அனுபவம் செய்ய வேண்டும். வெற்றி திலகம் கிடைத்திருக்கிறது. நாம் தான் கல்ப கல்பத்திற்கும் வெற்றியாளர்கள் என்ற நினைவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். இருந்தோம், இருக்கிறோம், மேலும் கல்ப கல்பத்திற்கும் ஆவோம். நல்லது. பஞ்சாப் ஆத்மாக்களும் வாரிசு குவாலிட்டியை தந்தையின் முன்னால் அழைத்து வரும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாப்தாதாவின் முன் வாரிசிற்கு தகுதி வாய்ந்த ஆத்மாக்களை அழைத்து வரவில்லை. அன்பான குவாலிட்டியை அழைத்து வந்திருக்கிறீர்கள். அனைத்து மண்டலமும் அன்பு, சகயோகி தரம் வாய்ந்தவர்களை அழைத்து வந்திருக்கிறீர்கள். ஆனால் வாரிசு பரத்தை அழைத்து வரவில்லை. ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அனைத்து வகையினரும் தேவை, வாரிசும் தேவை, அன்பானவர்களும் தேவை, சகயோகிகளும் தேவை, மைக்கும் தேவை, சக்தியும் தேவை, அனைத்து வகையினரும் தேவை. நல்லது. சேவை நிலையங்களில் விருத்தியாகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஆர்வம் உற்சாகத்துடன் சேவையை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். எந்த மண்டலத்தினர் பரமாத்மா வந்துவிட்டார் என்பதை வெளிப்படுத்துகிறார்கள் என்று பார்க்கலாம். தந்தையை வெளிப்படுத்துவதை எந்த மண்டலத்தினர் செய்கிறார்கள் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். அயல் நாட்டினர் செய்வீர்களா? அயல் நாட்டினரும் செய்ய முடியும். பஞ்சாப் நம்பரை எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றாக இருக்கிறது. அனைவரும் உங்களுக்கு சகயோகம் செய்வார்கள். இதுவே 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 இந்த ஓசை பரப்புவதற்கான அதிக காலம் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்பொழுது இதுவும் இருக்கிறது. இதுவே என்று கிடையாது. ஆக பஞ்சாப் என்ன செய்வீர்கள்? இந்த ஓசை வந்துவிட வேண்டும். இதுவே இதுவே. ஆசிரியர்கள் சரியா? என்றைக்கு செய்வீர்கள்? இந்த ஆண்டு செய்வீர்களா? புது ஆண்டு ஆரம்பமாகி இருக்கிறது. எனவே புது ஆண்டில் ஏதாவது புதுமை ஏற்பட வேண்டும். இதுவும் இருக்கிறது என்பதை பலமுறை கேட்டுவிட்டோம். உங்களது மனதில் பாபா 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 என்று தானாகவே நினைவு இருப்பது போன்று அவர்களது வாயில் என்னுடைய பாபா என்று வெளிப்பட வேண்டும். அவர்களும் என்னுடைய பாபா என்னுடைய பாபா என்று கூற வேண்டும். இந்த ஓசை நாலாபுறங்களிலிருந்தும் வெளிப்பட வேண்டும். ஆனால் ஆரம்பம் ஒரு திசையிலிருந்து ஏற்படும் அல்லவா? ஆக பஞ்சாப் அதிசயம் செய்வீர்களா? ஏன் செய்ய மாட்டீர்கள்? செய்தே ஆக வேண்டும். மிக நல்லது. முன்கூட்டியே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லது. அனைத்து திசைகளில் இருக்கும் ஆன்மீக ரோஜா குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தந்தைக்கு மிக பிரியமான மற்றும் தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டிருக்கும் பாப்தாதாவின் உள்ளத்திற்கு பிரியமான குழந்தைகளுக்கு எப்பொழுதும் ஒரு தந்தை, ஒரே சீரான மனம் மற்றும் ஒரே சீரான நிலையில் இருக்கும் குழந்தைகளுக்கு நாலாபுறங்களிலும் உள்ள விதவிதமான நேரத்தில் விதவிதமான இடங்களில் இருந்தாலும் விஞ்ஞான சாதனங்களின் மூலம் மதுவனத்திற்கு வந்து சேர்ந்திருக்கும், எதிரில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து செல்லமான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட கல்ப கல்பத்திற்கும் பரமாத்ம அன்பிற்கு தகுதியான அதிகாரி குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் உள்ளபூர்வமான ஆசீர்வாதங்களை பல கோடி மடங்கு ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இரட்டை எஜமானர் குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாதியிடம் மதுவனத்தின் ஹீரோ நடிகராக இருக்கிறீர்கள். எப்பொழுதும் ஜீரோ நினைவு இருக்கிறது. சரீரம் ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டாலும் சிறிது மெல்ல மெல்ல ஒத்துழைப்பு கொடுக்கிறது. ஆனால் அனைவரின் அன்பு மற்றும் ஆசீர்வாதம் தான் நடத்தி கொண்டிருக்கிறது. தந்தையினுடையது இருக்கவே செய்கிறது. ஆனால் அனைவருடையதும் இருக்கிறது. அனைவரும் தாதிக்கு மிகவும் அன்பை செலுத்துகிறீர்கள். தாதிகள் வேண்டும், தாதிகள் வேண்டும் என்று அனைவரும் கூறுகிறீர்கள். ஆக தாதிகளின் சிறப்பு தந்தையின் ஸ்ரீமத் படி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பது, மனதையும் தந்தையின் நினைவு மற்றும் சேவையில் அர்ப்பணம் செய்து விடுவது. நீங்கள் அனைவரும் கூட அவ்வாறு செய்கிறீர்களா? மனதை அர்ப்பணம் செய்து விடுங்கள். பாப் தாதா பார்த்தார், மனம் மிக பெரிய அதிசயம் செய்து காட்டுகிறது. என்ன அதிசயம் செய்கிறது? சஞ்சலம் செய்கிறது. மனம் ஒருநிலைப்பட வேண்டும். கொடியை மேலே பறக்க விடுவது போல மனமென்ற கொடி சிவ பாபாவிடம் ஒருநிலைப்பட வேண்டும். வந்து கொண்டிருக்கிறது. நேரம் நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் குழந்தைகளின் மிக நல்ல நல்ல சங்கல்பங்களை பாப்தாதா கேட்கிறார். அனைவரின் இலட்சியம் மிக நன்றாக இருக்கிறது. நல்லது. பாருங்கள், ஹாலின் அழகு எவ்வளவு நன்றாக இருக்கிறது. மாலை இருக்கிறது அல்லவா? மாலையின் நடுவில் மணிகள் வீற்றிருக்கின்றன. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: அமைதி சக்தியின் மூலம் வினாடியில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்யக்கூடிய விசேஷமான ஆத்மா ஆகுக. விளக்கம்: விசேஷ ஆத்மாக்களின்